Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் முகாந்திரமாய் உங்களோடு கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுவதில் நான் சந்தோஷப்படுகிறேன். இன்னைக்கும் ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். மத்தேயு சுவிசேஷத்துல ஐந்தாம் அதிகாரத்துல நாற்பத்தி ரெண்டாம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது: உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு, உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு முகம் கோணாதே என்று சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். இந்த வார்த்தைகள் எல்லாம் இயேசுதான் மலை பிரசங்கத்துல சொன்னது. ஆண்டவர் மலை பிரசங்கத்துல பண்ண எல்லா பிரசங்கங்களையும் எல்லாருக்குமே பிடிக்கும். உலகத்துல எல்லாருக்கும் பிடிக்கிற ஒரே ஒரு வேத பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பி ஆட்டிடியூட்ஸ். அது எங்கே மலை பிரசங்கத்திலே ஆண்டவர் பண்ண, உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு, உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு முகம் கோணாதே, கேட்கிறவனுக்கு கொடு என்று சொல்லப்பட்டிருக்கு. அருமையானவர்களே, யாருக்கு கொடுக்கணும்? கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான் என்று சொல்லுகிறார். கேட்காம இருந்தா கிடைக்காது. இப்போ ஒரு காரியம் உங்களுக்கு வேணும்னு கேட்கணும். அது யார்கிட்ட கேட்கணும் நீங்க தான் முடிவு பண்ணணும். கேட்டால் கிடைக்கும், தட்டினால் திறக்கும், தேடினால் கண்டடைவீர்கள் என்று சொல்லி கர்த்தர் சொன்னார். அப்பொழுது பாருங்க, இந்த வசனங்கள்ல கேட்கிறான். இப்ப வந்து உங்ககிட்ட வந்து ஒரு உதவிக்காக வருகிறாங்கன்னா அவங்கள வந்து என்ன செய்யறோம்? நம்ம உதாசீனப்படுத்துகிறோம். இருந்தா கூட இல்லைன்னு சொல்லிடுவோம். கடன் வாங்குறதுக்கு வர்றான் சோதரன், கடன் கொடுத்துட்டு சிலவங்க சொல்லுவாங்க, கடன் கொடுத்துட்டு அவங்கள்ட்ட பேசாம சண்டை போடுறத விட கடன் கொடுக்காமலேயே பேசாம போட்டோம், காசாவது மிச்சப்படும் நினைப்பாங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொல்ல தெரியுமா? அந்த அவனுக்கு என்ன கஷ்டமோ, ஆனா நம்ம கொடுக்கும்போது ஒரு பெரிய ஆசீர்வாதம். நீ கொடுத்தால் உனக்கு மறுபடியும் ஒரு ஆள் உனக்காக கொடுக்க ரெடியா இருப்பான். ஒரு ஆசீர்வாதம் உனக்கு வரணும் அப்படின்னா நீ மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கணும். நீ மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும்போது நீ உனக்கு வர வேண்டிய எல்லா ஆசீர்வாதமும் வரும். நாமெல்லாம் ஒரு சேனலா தான் ஆண்டவர் வச்சிருக்கிறார். நமக்கிட்ட வர பணம் பொருட்கள் எல்லாம் நமக்கு இல்லை, நம்ம மற்றவங்களுக்கு கொடுப்பதற்காக. எல்லாம் எனக்கு எனக்குன்னு சேர்த்து வைக்காம மற்றவங்களுக்கு கொடுக்கணும். இப்ப பாருங்களேன், நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த யோர்தான் ரிவரை நீங்க பார்த்திருப்பீங்க. யோர்தான் ரிவர் மலையிலிருந்து மேல இருந்து புறப்பட்டு வருது, வந்து கீழே அந்த ரிவர் நேரா வந்து கலிலேயா கடல்ங்கிற ஒரு கடல்ல விழுது. அந்த கடல்ல வந்து நல்ல மீன்கள் இருக்கு. அந்த கலிலேயா கடல்ல இருந்து மறுபடியும் டவுன்ல வருது. நீங்க அந்த இஸ்ரேல் படத்தை பார்த்தீங்கன்னா நேர டவுன் வந்து கடைசியில ஒரு இடத்துல போய் விழும் அந்த தண்ணி. அது வந்து ச-, சவக்கடல்ல போய் விழும், டெட் சீல போய் விழும். அந்த டெட் சீல வந்து தண்ணி எங்கேயும் போகாது. அதுக்கப்புறம் அங்கேயே தான் விழும். அது எவ்வளவு தண்ணி வந்தாலும் தாங்கிட்டு அங்கேயே இருக்கும். ஆனா அந்த தண்ணியில எந்த உயிரினமும் கிடையாது. ஏன்னா இருக்க முடியாது. ஏன்னா அவ்வளவு மினரல்ஸ் அங்க இருக்குது.
அங்க யாரும் போய் தற்கொலை பண்ண போனா உள்ள போக மாட்டாங்க. மேல டென்சிட்டி ஜாஸ்தியா இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா அது வாங்கிக்கிட்டே இருக்கும், கொடுக்காது, வாங்கிக்கிட்டே இருக்கும். ஆனா அதுக்கு மேல இருக்கிற கடல்ல பாத்தீங்கன்னா கலிலேயா கடல்ல தண்ணி வரும், அப்படி போயிட்டே இருக்கும். ஒரு பக்கத்துல இருந்து வரும், இன்னொரு பக்கம் போகும். அந்த தண்ணி ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அங்கே மீன்கள் அதிகமாய் வாழும். மீன்கள் பிடிக்கிறதுக்கு ஒரே இடம் அந்த கலிலேயா கடல் தான். சி ஆஃப் கேலிலின்னு சொல்லுவாங்க. அங்கே மீன் பிடிப்பாங்க. கீழே வரும்போது சவக்கடல். சவக்கடல் அந்த காலத்துல சோதோம் கொமோரா பட்டணம் இருந்த இடம், எரிந்து போன இடம், மினரல்ஸ் அங்க எல்லாம் அப்படி கந்தகம் எல்லாம் வந்து விழுந்த இடம். அது வாங்கிக்கிட்டே இருக்கும், கொடுக்காது. அதான் பாருங்க, எப்ப பார்த்தாலும் வாங்கிட்டே இருக்கக்கூடாது, கொடுக்கணும். அதான் அங்க வசனம் என்ன சொல்லுது பாருங்க, உன்னது கேட்கிற எவனுக்கும் கொடு, உன்னது கடன் வாங்க விரும்புறவனுக்கு முகம் கோணாது. கொடு, கொடு சோத்திரம். நீ கொடுக்க கொடுக்க உனக்கு ஆசீர்வாதம் வரும். தோண்ட தோண்ட தண்ணி வரும் சோத்திரம். அது தண்ணி எடுக்க எடுக்க தண்ணி வந்துட்டே இருக்கும். எங்க ஊர்ல ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறு பார்த்தீங்கன்னா அது இருந்தது அந்த காலத்துல ஒரு பத்து ஐம்பது அறுபது வருஷம் முன்னாடி. அந்த கிணறு ஒரு நாள் வற்றாது. ஒரு தண்ணி மோட்டர் போட்டு தண்ணி வந்துகிட்டே இருக்கும், வெளியே வந்துகிட்டே இருக்கும். ஆனா தண்ணி அதே அளவு தான் இருக்கும். அந்த மோட்டர் போட்டு தண்ணி எடுக்காம இருந்தாலும் அதே அளவு தான் இருக்கும், எடுத்தாலும் அதே அளவு தான் இருக்கும். கீழே இருந்து ஆர்டிசியன் ஊற்று போல மேல தண்ணி அப்படி அடிச்சுட்டே இருக்கும். ஒரு அளவுக்கு அப்புறம் அப்படி நின்றுடும். மறுபடியும் தண்ணி எடுக்க மறுபடியும் வந்து நின்றுடும். அப்போ தண்ணி எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கும். நீ கொடுக்க கொடுக்க உனக்கு வந்துகிட்டே இருக்கும். இந்த காலை வேளையில கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார் என்றால் உன்கிட்ட என்ன இருக்குது? நீ மற்றவனுக்கு கொடுப்பியா? உன்னை கடன் வாங்க வரவனுக்கு முகம் கொடாம இருப்பையானால் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். சோத்திரம். இருக்கிறத கொடு. சில சமயம் ஓடி எஸ்கேப் ஆயிடுவாங்க. நான் இல்லைன்னு சொல்லிருங்க. கடன் வாங்கணும்னு சொல்லி கடன் வாங்குறவன்னு சொல்றது போலயே கொடுக்குறோன்னு சொல்லிடுவாங்க. நான் இல்லைன்னு சொல்லி சொல்லியிருப்பான்னு சொல்லி பொய் சொல்லிட்டு போயிடுவாங்க. இருக்கிறது இவ்வளவுதான். உண்மையை சொல்லுங்க, இருக்கிறது இவ்வளவுதான், எனக்கு இந்த செலவு இருக்கு, நான் உன்னால முடிஞ்சாலும் இவ்வளவுதான் ஹெல்ப் பண்ண முடியும், கடன் கொடுக்க முடியும்னு சொல்லுங்க, பேசுங்க, கொடுங்க, முகம் கோணாதீர்கள். அப்பொழுது தெரியும் உங்களுக்கு வர ஆசீர்வாதங்கள் யாராலையும் தடை பண்ண முடியாது. கேட்கிறவனுக்கு கொடு. எதை கேட்டாலும் ஒரு பொருள் கேட்கறத கொடு. இன்னைக்கு எத்தனை பொருள் வாங்கி நிறைய வச்சிருக்கிறோம், எல்லாம் வேஸ்டா போகுது. கொடுங்க, இல்லாதவங்களை கொடுத்து கொண்டே இருங்கள். கொடுக்க கொடுக்க உங்களுக்கு ஆசீர்வாதம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். இதைத்தான் மலைப்பிரசங்கத்துல சொன்னார். இன்னைக்கு எல்லாரும் சரிசமமா இருக்கணும், எல்லாரும் ஆசீர்வாதத்தை பெறணும். என்ன செய்ய தெரியுமா? ஒரு இடத்துல சேர்ந்து கொண்டு இருக்கிறதை எல்லாருக்கும் கொடுக்க வேண்டும். இன்றைக்கு பாருங்க, ஆகாரம் இல்லாமலேயே முப்பது கோடி மக்கள் மரிக்கும் சூழ்நிலை இருக்கிறார்கள். ஆகாரம் இல்லாமல் இன்னைக்கு உலகம் முழுவதும் கணக்கெடுத்திருக்காங்க. ஆகாரம் இல்லாமல் மரிக்கிற ஜனங்கள் அதிகமாய் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இருக்கிறது இன்னைக்கு எத்தனை பேர் வேஸ்ட் ஆக்கி கொண்டிருக்கிறோம் குடும்பங்களில. மற்றவங்களுக்கு கொடுக்க கூட நமக்கு முடியவில்லை. சற்று யோசனை பண்ணி பாருங்க. ஆண்டவர் அன்னைக்கே சொன்னார் மலை பிரசங்கத்துல, கேட்கிறவனுக்கு கொடுப்பா. கடன் வாங்குறவனுக்கு முகம் கோணாம இரு. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும் நாட்கள் இருக்கிறாய். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவனா இருக்கிறாய். எத்தனையோ பேர் நம்மகிட்ட கேட்க வரும்போது சொல்லும், நீ கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க போறார், நீ கொடுக்கிற மகனாய் மாற்றுவார், கொடுக்கிற மகளாய் மாற்றுவார் என்று சொன்னவன் அதே போல கர்த்தர் பண்ணியிருக்கிறார். இந்த நாட்களே உங்களை அப்படித்தான் வைத்திருக்கிறார். யாராவது கேட்க வந்தா நீ என்ன செய்யறாங்க, எஸ்கேப் ஆகி போகாதீங்க, அவளுக்கு முடிஞ்ச உதவி செய்துட்டு போங்க. கர்த்தர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இந்த காலை வேளையில் ஒரு புதிய ஆசீர்வாதம் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் என்ன செய்யுங்க, அவர்களுக்கு கேட்கிறவர்களுக்கு கொடுங்க, முகங்கோணாதீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையிலே ஆண்டவரே உம்முடைய வசனத்தை நீர் அனுப்பி கொண்டிருக்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் அப்பா, நாங்கள் நடக்க வேண்டிய காரியங்களை சொல்லிக் கொடுக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, கேட்கிற எவனுக்கும் கொடு என்று சொல்லப்பட்டிருக்க ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை நாங்கள் கீழ்ப்படி எங்களுக்கு உதவி செய்யுங்க. கடன் வாங்க விரும்புகிறவர்களுக்கு முகம் கோணாதே என்று சொல்லியிருக்கேன். உம்முடைய வசனத்தின்படி நடக்க உம்முடைய பிள்ளை எங்களுக்கு நீ அனுக்கிரகம் பாராட்டும், நல்ல மனதை கொடு, இரக்கத்தை கொடு, மற்றவர் மேல நல்ல கரிசனையை கொடுக்கும்படி செபிக்கிறேன். விசுவாசிகள் ஆண்டவரே அன்றைக்கு எல்லாரும் பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள். இந்த நாட்களிலே ஆண்டவரே எல்லாம் தனித்தனியா இருக்கிறார்கள் அப்பா. உம்முடைய வசனத்தை அனுப்புங்க, வார்த்தையின்படி நடக்க உதவி செய்யும். இதை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பாருங்க, கேட்கிற எவனுக்கு கொடுங்க. என்ன பொருள் கேட்டாலும் இருக்கிறத கொடுங்க. சாப்பாடு கேட்டால் சாப்பாடு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கடன் வாங்க விரும்புறதுக்கு முகங்கோணாம இருங்க. தேவன் உங்களுக்கு நீங்க போற இடத்துல வழிகளை திறந்து கொடுப்பார். கர்த்தர் இப்போ செய்வாரா. தொடர்ந்து வார்த்தைகளை கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதி. இன்னொரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.